தகவல் ஆறு. தேவதூதர்கள் மனிதர்களை விட அறிவாற்றல் கொண்டவர்கள். ஒன்று சாமுவேல் பதினாலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் ஒரு ஸ்திரீ தாவீது ஞானத்தை தூதர்களின் ஞானத்தோடு ஒப்பிடுவதை பார்க்கலாம். எனவே கர்த்தரின் சமூகத்தில் இருக்கும் தூதர்கள் ஞானம் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்பது புரிகிறது. தகவல் ஏழு. தேவதூதர்கள் ஆண் பெண் பாலற்றவர்கள். அவர்கள் பெண் கொள்வதில்லை, பெண் கொடுப்பதும் இல்லை, அவர்களுக்குள் இனவிருத்தி செய்து பெருகுவதும் இல்லை என்று லூக்கா இருபதாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆகிய வசனங்கள் தேவதூதர்கள் ஆண் பெண் பாலற்றவர்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. எட்டாம் தகவல். தூதர்களின் பிரிவுகள். இவர்களை நான்கு பிரிவுகளாக பிரிக்கலாம். கேருபீன்கள், சேராபீன்கள், பிரதான தூதர்கள், பொதுவான தூதர்கள். கேருபீன்கள் தேவனுடைய சமூகத்தில் இருப்பவர்கள். இவர்களைத்தான் ஏதேன் தோட்டத்தை காவல் காக்கும்படிக்கு கர்த்தர் வைத்திருந்தார். மேலும் ஆசரிப்பு கூடாரத்தில் கிருபாசனத்தில் இரண்டு கேருபீன்கள் வைக்கப்பட்டதை யாத்திராகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் பார்க்கலாம். சேராபீன்கள் ஆராதனையை முன்னின்று நடத்துபவர்கள். பிரதான தூதர்கள் இவர்கள் கர்த்தரின் ஜனங்களுக்கு என்று நியமிக்கப்பட்டவர்கள். இவர்களில் முக்கியமானவனாக மிகாவேலை பார்க்கலாம். மேலும் யூரியேல், ரகுவேல், காபிரியேல், சாரியேல் ஆகியவர்களும் பிரதான தூதர்கள்தான். விழுந்து போன லூசிபர் கூட ஒரு பிரதான தூதனாக இருந்தான். பொதுவான தூதர்கள் இவர்கள் தேசங்களுக்காகவும் தேசத்திற்கு எதிராக வரும் சாத்தானின் தூதர்களோடு எதிர்த்து நிற்பவர்கள். மேலும் காவல் காக்கும் தூதர்கள் உண்டு. ஒவ்வொரு சிறு குழந்தைகளையும் கூட பாதுகாக்கும் தூதர்களும் உண்டு. தேவனுடைய பிள்ளைகளை சுற்றிலும் தூதர்கள் எந்நாளும் பாதுகாத்து வருகிறார்கள். தகவல் ஒன்பது. தேவ தூதர்களின் கடமைகள். தேவ சமூகத்தில் நின்று தேவனை தொழுது கொள்வது, தேவனுடைய செய்தியை மனிதனுக்கு அறிவிப்பது, தேவ மனிதனை பாதுகாத்து விடுதலை செய்வது, தேவனுடைய கட்டளையின்படி நியாய தீர்ப்பு வழங்குவது, பணிவிடை செய்வது ஆகியவை தேவ தூதர்களின் கடமைகளாம். மேலும் இவர்களுக்கு வேதத்தில் ஒரு சில பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. காவல்காரர்கள், தேவனுடைய ஆவிகள், பரிசுத்தமானவர்கள், பணிவிடை ஆவிகள், தேவ புத்திரர்கள், பட்சிக்கிற அக்கினி என்று வேதம் இவர்களை குறிப்பிடுகிறது. தகவல் பத்து. தேவ தூதர்களை நாம் தொழுது கொள்ளக்கூடாது. அவர்கள் தொழுகைக்குரியவர்கள் அல்ல. அவர்களை நோக்கி ஜெபம் பண்ணக்கூடாது.